அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல், அதிகாரம் பதினாறு, மேன்மக்கள் பெரியோர் இயல்பு கூறுவது. பாடல் எண் நூற்று ஐம்பத்தி மூன்று. நரம்பெழுந்து நல்கூர்ந்தாராயினும் சான்றோர் குரம்பெழுந்து குற்றம் கொண்டு ஏறார். உரம் கவரா உள்ளமெனும் நாரினால் கட்டி உளவரையால் செய்வர் செயற்பாலவை. நரம்பெழுந்து நல்கூர்ந்தாராயினும் சான்றோர் குரம்பெழுந்து குற்றம் கொண்டு ஏறார். உரங்கவரா உள்ளமெனும் நாரினால் கட்டி உளவரையால் செய்வர் செயற்பாலவை. உடல் மெலிந்து நரம்புகள் மேலே தெரியும்படி வறுமையால் வாடினாலும் மேன்மக்கள் நல்லொழுக்கத்தைக் கடந்து பிறரிடம் சென்று இரவார். கவலையைப் பற்றும் மனத்தை நல்லறிவு என்னும் கயிற்றினாலே கட்டி தம்மிடமுள்ள பொருளுக்கு ஏற்ப நற்செயல்களைச் செய்வர். உடல் மெலிந்து நரம்புகள் மேலே தெரியும்படி வறுமையால் வாடினாலும் மேன்மக்கள் நல்லொழுக்கத்தை கடந்து பிறரிடம் சென்று இரவார். கவலையை பற்றும் மனத்தை நல்லறிவு என்னும் கயிற்றாலே கட்டி தம்மிடமுள்ள பொருளுக்கு ஏற்ப நற்செயல்களைச் செய்வர். நன்றி, வணக்கம்.